நாம் உண்ணும் உணவு சரியாக ஜீரணிக்கப்படாவிட்டால் பலவித உடல் நல பிரச்சனைகள் ஏற்படலாம். குடல் ஆரோக்கியம், செரிமான அமைப்பு நல்ல நிலையில் இல்லாவிட்டால் பல பிரச்சனைகள், வாயு, வீக்கம், அமிலத்தன்மை, மலச்சிக்கல் அல்லது வயிற்றுப்போக்கு. நியூ டெல்லி நுபெல்லா மகளிர் சுகாதார மையத்தின் இயக்குனர் டாக்டர் கீதா ஷ்ராஃபின் கூற்றுப்படி, குடல் ஆரோக்கியம் பலவீனமாக இருந்தால் நோய் எதிர்ப்பு சக்தியும் குறைந்துவிடும். சில ஆரோக்கியமான பாக்டீரியா நொதிகள் நம்முடைய உடலில் அவசியம். குடலில் உள்ள பாக்டீரியாக்களின் சமநிலை சீர்குலைந்தால் வயிறு தொடர்பான பல பிரச்சனைகள் ஏற்படலாம். வயிறு உப்புசம், வயிறு கனம் அல்லது வயிறு வீக்கம், இரைப்பை விரிவடையுது போன்ற உணர்வு மோசமான உணவு முறைதான். எண்ணெய் அல்லது பதப்படுத்தப்பட்ட உணவுகளை உண்ணுதல், குறைவான தண்ணீர் குடித்தல் மற்றும் செரிமான அமைப்பின் முறையற்ற செயல்பாடு ஆகியவற்றால் ஏற்படுகிறது. இதை குணப்படுத்த நம்முடைய உணவில் சில சிறப்பு பானங்களை சேர்க்க வேண்டும். ஓமம் நீர் மிகவும் முக்கியமானது. பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் நிறைந்தது. வயிற்றில் ஏற்படும் வீக்கம் மற்றும் வாய்வு பிரச்சனையை போக்குகிறது. ஒரு கிளாஸ் நீரில் ஒரு தேக்கரண்டி ஓமம் விதைகளை இரவு முழுவதும் ஊற வைத்து காலையில் அதிகாலையில் வடிகட்டி வெறும் வயிற்றில் குடித்தால் இந்த வயிற்று பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். அடுத்தது எலுமிச்சை நீர். ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் உள்ளது. அளவான உப்பு சேர்த்து காலையில் தினமும் குடித்தால் அஜீரணம், மலச்சிக்கல், மற்ற பிரச்சனைகளும் போக்கிவிடும். அடுத்தது புதினா நீர். ஒரு கிளாஸ் தண்ணீரில் பல புதினா இலைகளை கொதிக்க வைத்து வடிகட்டி ஒரு நாளைக்கு 2 முறை குடிக்க வேண்டும். குடலில் நல்ல பாக்டீரியாக்களை இது அதிகரிக்கும். அடுத்தது மிளகு நீர். 10 மிளகை பொடி செய்து 2 டம்ளர் தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து ஒரு டம்ளராக மாற்றி குடிக்கலாம். அப்படி இல்லை என்றால் 5 மிளகும் சில அரிசி மணிகளையும் ஒன்றாக சுவைத்து சாப்பிட்டு அரை டம்ளர் தண்ணி குடிக்க வேண்டும். அடுத்தது இஞ்சியும் தேனும் கலந்த நீர். ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரில் இஞ்சி சாறும் தேனையும் கலந்து குடித்தாலும் குடல் ஆரோக்கியப்படும். இந்த இஞ்சி தேன் சாறு எப்பொழுது வேணாலும் குடிக்கலாம். தயிர் அல்லது மோரும் வயிற்றை, குடலை ஆரோக்கியமாக மேம்படுத்தும். உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் ப்ரோபயாட்டிக்ஸ் இந்த தயிர் அல்லது மோரில் உள்ளது. உணவு விடுதியில் சாப்பாட்டு தட்டில் ஒரு கப்பு தயிர் வைத்திருப்பார்கள், பார்த்திருக்கிறீர்களா? ஆதலால் தினமும் ஒரு கப்பு தயிர் வயிற்றின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. முக்கியமாக ஓம நீரும் மோரும் மிக மிக நல்லது. நன்றாக சாப்பிடுங்கள், நிறைய நடைபயிற்சி செய்யுங்கள். சாப்பிட்டவுடன் அமரவோ படுக்கவோ கூடாது.